பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. விடுதலை பயணம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி மூன்று, இறைவார்த்தை பனிரெண்டு. மோசே ஆண்டவரிடம், இம்மக்களை நடத்தி செல் என்று நீரே என்னிடம் கூறியிருந்தும் என்னோடு அனுப்ப போகும் ஆளை பற்றி ஒன்றும் தெரிவிக்கவில்லை. பெயர் உட்பட உன்னை எனக்கு தெரியும் என்றும் நீ என் பார்வையில் தயை பெற்றுள்ளாய் என்றும் கூறியுள்ளீர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்மோடு தங்க வேண்டுமே என்றால் நாம் ஆண்டவரோடு இருக்க வேண்டும், ஆண்டவர் நம்மோடு இருக்க வேண்டும். ஆண்டவருடைய தயவு நம்முடைய வாழ்க்கையில் நம்மை நமக்குள் கடந்து வர வேண்டும். அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய பார்வையில் நாம் தயை பெற்று உள்ளேனா என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இந்த நாளிலே நாம் ஆண்டவருடைய கண்களில் தயவு பெற்று அவருடைய வழியில் நடக்க நம்மை தயாரிக்கும் பொழுது புதியதாய் பிறந்த மக்களாய் நாம் உருமாறுகின்றோம். ஒரு மனிதன் புதியதாய் படைக்கப்படும் பொழுது அவனுக்குள் புதிய புதிய அனுபவங்களையும் புதிய செயல்முறைகளையும் ஆண்டவர் உருவாக்கி கொடுக்கின்றார். எனவேதான் இந்த நாளிலே அதை காலையிலே உங்களை அழைத்திருக்கின்றார், உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். ஆண்டவருடைய குரலை நாம் ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டும். ஆண்டவருடைய குரலை கேட்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்க இருக்க முடியும். பாருங்கள், மோயிசனை ஆண்டவர் அழைத்தார். அவருடைய மக்களை பார்வோனுடைய பிடியில் இருந்து வாக்களிக்கப்பட்ட கானான் நாட்டிற்கு அழைத்து செல்வதற்காக அவர் மோயிசனை அவர் தயார் செய்தார். முள்செடியின் வழியாக அவருக்கு காட்சி கொடுத்து அவரோடு பேசி, நானே இருக்கிறவராய் இருக்கிறேன் என்று சொல்லி அவரை அழைத்த தெய்வம் அவர் வழியாக அநேக அற்புதங்களை செய்கின்றார். அதன் பிறகு இஸ்ரவேல் மக்களை அவருடைய தலைமையில் அழைத்து செல்கின்றார். பாருங்கள், இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தையிலே மோயிசன் ஆண்டவரை நோக்கி பேசுகின்றார். எவ்வாறு பேசுகின்றார்? நீர் என்னை அழை அழைத்தீர், இம்மக்களை நடத்தி செல்லும் என்று என்னிடம் கூறினீர், எல்லாம் சரிதான். ஆனால் எப்படிப்பட்ட மக்களாய் இருப்பார்கள், எங்கு செல்ல வேண்டும், அவர்களுடைய பெயர்களை கூட நீர் எனக்கு சொல்லவில்லையே. அப்படி இருந்தும் நீர் எப்படி என்னிடம் எனது கண்களில் தயவு பெற்று இருக்கிறாய் என்று சொல்ல முடியும் என்கின்ற ஒரு கேள்வியை அவர் எழுப்புகின்றார். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஒரு நாட்டுக்கு வேலைக்கோ அல்லது ஒரு மாநிலத்திற்கு வேலைக்கோ அல்லது ஒரு ஊருக்கு புதியதாக வேலை செய்வதற்கு நீங்கள் செல்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு அந்த விலாசத்தை, அட்ரஸை உங்களுக்கு கொடுப்பார்கள். இந்த கம்பெனியினுடைய பெயர் அல்லது அந்த சிஇஓவுடைய பெயர் அல்லது ஹெச்ஆருடைய பெயர் என்று சொல்லி எந்த நாள் இன்டர்வியூ, அந்த அட்ரஸ் எல்லாமே மிகவும் தெளிவாக கொடுப்பார்கள். அந்த அட்ரஸை நாம் பார்த்த பிறகுதான் அந்த இடத்திற்கு நாம் கடந்து செல்வோம். விலாசம் இல்லை என்றால் அந்த இடத்திற்கு நாம் செல்வது வீணான ஒரு காரியம். ஆனால் பாருங்கள், ஆண்டவர் மோய்சனுக்கு சொல்லக்கூடிய பொழு சொல்லும் பொழுது எந்த மனிதர்கள் என்று சொல்லவில்லை, எந்த இடம் என்றும் சொல்லவில்லை. ஆனால் அவரோடு கூட இருக்கும்படியாக ஆண்டவர் வழிகாட்டக்கூடிய வழியில் மட்டுமே அவர் கடந்து செல்ல வேண்டும் என்பதை அவருக்கு மறைமுகமாக அவர் வைத்திருந்தார். எனவேதான் கடவுளுடைய பார்வையில் தயை பெற்ற ஒரு மனிதனாக மோய்சன் இந்த உலகத்தில் வாழ்ந்தார். ஆண்டவர் கூட இருந்தார். அவருடைய பிரசன்னம் அவர்கள் நடுவே கடந்து சென்றது. செங்கடலை ஆண்டவருடைய வார்த்தையின்படி இரண்டாக பிளந்தார். பால நிலத்தில் காடவை உணவாக கொடுத்த ஆண்டவர் அவர் வழியாக எல்லாவித காரியங்களையும் செய்தார். ஆம் அன்பார்ந்தவர்களே, காடைகளை அவர்கள் பெற்ற பிறகுமே அவர்கள் முணுமுணுத்தார்கள். இந்த நாளிலும் கூட அநேக ஆசீர்வாதங்களை கடவுளுடைய கரங்களில் இருந்து நாம் பெற்றிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வழியில் நடக்க நம்மை முயற்சி செய்கின்றோம். ஆனால் நீங்கள் ஆண்டவருடைய கண்களில் உண்மையிலே தயை பெற்று இருக்கிறீர்களா என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய கண்களில் தயவு பெறாதபடி மனிதர்களுடைய கண்களில் தயவு பெற நீங்கள் விருப்பம் கொண்டு மனிதர்களுக்கு பின்பாக நீங்கள் சென்றீர்கள் என்றால் நீங்கள் கைவிடப்பட்டவர்களாய் மாறிவிடுவீர்கள். ஆனால் ஆண்டவரிடம் வரும் பொழுது அவர் வியத்தகு செயல்களை காண்பிப்பாராம். மீகா ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். வியத்தகு செயல்கள் என்றால் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடத்துவார். நமக்கு தெரியாது, நாம் இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட அற்புதங்களை பெறுவோம் என்பது தெரியாது. சாதாரண படிப்பு படித்திருப்பார்கள், ஆண்டவர் மேல் பதவியில் அவர்களை உயர்த்தி வைத்திருப்பார். சாதாரண கூலி வேலை செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு ஆண்டவர் ஏதாவது ஒரு வழியில் எதையாவது சம்பாதி சம்பாத்தியம் பண்ண வைத்து நல்ல ஒரு வாழ்க்கை அமைத்து கொடுக்கு கொடுத்து பெரிய கம்பெனிகளை உருவாக்கக்கூடிய ஞானத்தை அவர்களுக்கு கொடுப்பார். அநேக சாட்சிகளையும் நான் நாம் கேட்டு இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இதுதான் கடவுள் செய்யக்கூடிய அற்புதமும் அதிசயமும். இப்படிப்பட்ட மனிதர்கள்தான் கடவுளுடைய பார்வையில் தய தயை பெற்றுள்ளவர்களாய் இருப்பார்கள், இருந்தார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நாம் நம்முடைய உள்ளத்திலே ஆண்டவருக்கு இடம் கொடுக்க வேண்டும். ஆண்டவர் நமது வழியாக செய்யக்கூடிய சில அற்புதங்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக, விசுவாசம் உள்ளவர்களாக, புனித தன்மையிலே நிலைத்திருப்பவர்களாக நாம் உருமாற வேண்டும். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன், இப்போதே அது தோன்றிவிட்டது, நீ அதை கூர்ந்து கவனிக்கவில்லையா? பாலை நிலத்தில் நான் பாதை ஒன்றை அமைப்பேன், பால் வெளியில் நீரோடைகளை தோன்ற செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை ஒரு பாலை நிலமாக இருக்கலாம், பால் வெளியாக இருக்கலாம். அந்த இடத்திலே நீர் அருந்துவதற்கு கூட ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். அந்த இடத்தில் ஆண்டவர் நீர் சுளைகளை உருவாக்கி கொடுப்பார். ஆகாரினுடைய கண்ணீரை கண்டு அந்த குழந்தை சாவதை கூட பார்க்க கூடாது, இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தை சாக கிடந்த பொழுது பார்க்க கூடாது என்பதற்காக முகத்தை மறுபுறமாக திருப்பிக் கொண்ட அந்த ஆகாருடைய கண்ணீரை கண்டு ஒரு அற்புதத்தை செய்த ஆண்டவர், ஒரு நீரை அந்த இடத்தில் இருந்து நீர் குமிழ்களாக வர செய்த ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்வார் அல்லவா? உங்களுடைய திட்டம் அல்ல, கடவுளுடைய திட்டம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவு பெற வேண்டுமே என்றால், நிறைவேற்றப்பட வேண்டுமே என்றால் கடவுளுடைய பார்வையில் தயை பெற்றவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். கடவுளுடைய பார்வையில் நீங்கள் தயை பெற்றவர்களாய் இருக்கும் பொழுதுதான் ஆண்டவருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நாம் கேட்டோமே, ஆண்டவர் செய்யக்கூடிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஒவ்வொரு நாளும் மதிநுட்பத்தோடும் ஞானத்தோடும் நாம் அதை புரிந்து கொண்டு நடக்கும் பொழுது உண்மையிலே ஆண்டவருடைய கண்களில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்போம். அந்த நேரத்திலே ஆண்டவர் என்ன செய்வார் தெரியுமா? இணை சட்டம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். எல்லா இடங்களிலும் முதன்மையான ஒரு இடத்தை ஆண்டவர் நமக்கு அருள்வார். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக சில மணித்துளிகள் ஆண்டவருடைய தயவு நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்க நாம் அன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே என் ஆண்டவருடைய கரங்களிலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காகவும் என் ஆண்டவருடைய பார்வையிலே தயவு பெற்றவர்களாய் இருக்கவும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. ஏற்ற காலத்தில் அவர்களை உயர்த்துவீராக. நீதிமொழிகள் இருபத்தி நான்கு ஆறில் சொன்னதுபடி கவனத்துடன் வகுக்கும் திட்டமே வெற்றிக்கு அடிப்படை என்கின்ற வார்த்தையின்படி பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் கவனத்தோடு வாழவும் என் ஆண்டவரை கண் முன்பாக வைத்து நிற்கவும் என் ஆண்டவருடைய பார்வையில் தயவை பெற்றுக்கொண்டு புது செயல்களையும் அற்புதங்களையும் பார்க்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, பால் வெளியில் நீரோடையை நான் தோன்ற செய்வேன் என்று சொன்னீரே. பிள்ளைகளுடைய வாழ்க்கை பாலை நிலத்தை போல் இருக்கலாம், பால் நிலம் போல் இருக்கலாம். அதில் எதுவுமே விதைக்க முடியாது, எந்த ஒரு மரமே வளர முடியாது என்கின்ற நிலைமையில் கைவிடப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கலாம். ஆண்டவரே, அந்த நாளிலே நீர் உமது இஸ்ரவேல் மக்களோடு இருந்ததை போல் இந்த நாளிலும் பிள்ளைகளோடு இருந்து ஆசீர்வாதத்தை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே பிள்ளைகளை பொறுப்படுத்திக் கொள்வீராக, பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. இந்த நேரத்திலும் நாளிலும் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றார். இந்த நேரத்திலே அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.